அளவீடு என்பது தெரிந்த அளவுடன் தெரியாத அளவுகளை ஒப்பிடுவதாகும். அளவீடுன்றது என்னன்னா, தெரிந்த அளவுகளுடன் தெரியாத அளவுகளை ஒப்பிடுவது தான் அளவீடு. பன்னாட்டு அளவிலான பொது தன்மைக்காக அனைத்து இயற்பியல் அளவுகளும் படித்தர அலகுகள் உள்ளன. பன்னாட்டு அளவிலான பொது தன்மைக்காக, அதாவது எல்லா நாட்டிலையும் ஒரே அளவு கொடுப்பதற்காக இயற்பியல் அளவுகள் வந்து படித்தர அலகுகள் உள்ளன. நீளம், நிறை மற்றும் காலம் ஆகியவை அடிப்படை இயற்பியல் அலகுகள். இந்த நீளம், நிறை, காலம்ன்றதெல்லாம் அடிப்படை இயற்பியல் அலகுகள். எஸ்ஐ அலகுகள்னால் அந்த படித்தர அலகுகள் தான். பன்னாட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட படித்தர அலகுகள் தான் எஸ்ஐ அலகுகள். நீளத்துக்கான எஸ்ஐ அலகு மீட்டர். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நிறையின் எஸ்ஐ அலகு கிலோகிராம். காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. மூன்று வகையான பிழைகளை தவிர்ப்பதன் மூலம் அளவுகோலை பயன்படுத்தும் போது துல்லியமாக அளவுகளை அளக்கலாம். மூன்று வகையாக பிழைகளை தவிர்ப்பதன் மூலம் அளவுகோலை பயன்படுத்தும் போது துல்லியமான அளவுகளை அளக்கலாம். மின்னணு தராசை பயன்படுத்தி மிக துல்லியமான எடையை கணக்கிடலாம். மின்னணு தராசை பயன்படுத்தி தான் நம்மளுக்கு நகைங்கள்லாம் கணக்கிட்டு தருவாங்க. துல்லியமான எடையை கணக்கிட மின்னணு தராசு பயன்படுகிறது. இதில் வானியல் பொருள்களுக்கிடையே உள்ள தொலைவை ஒளியாண்டில் கணக்கிடுவோம் என்பது நாம் அறிந்ததே. வானியல் பொருள்களுக்கிடையே உள்ள தொலைவை வந்து ஒளியாண்டில் நமக்கு கணக்கிடுறோம். ஒளியாண்டு என்பது ஒரு ஒளியானது கடந்து செல்லும் தொலைவு. ஒரு ஒளியானது ஒரு ஆண்டில் கடந்து செல்லும் தொலைவு தான் ஒளியாண்டுன்னு சொல்லப்படுது.